ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம் எப்போ எப்போ நடக்க இருக்குன்னு பார்க்கலாம். தேதி எப்போன்னு பார்க்கலாம். பங்குனி மாதம் இருபதாம் தேதி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துவஜாரோகணம் கொடியேற்றம் முதல் சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி பதினஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புஷ்பயாகம் வரை நடைபெற உள்ளது. பங்குனி திருவிழா இருபதாம் தேதி தொ தொடங்கி சித்திரை ரெண்டாம் தேதி முடிக்க நடக்க இருக்குது. திருக்கல்யாண சேவை எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று நான் பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலை ஏழு ஐந்து மணிக்கு செப்பு தேரோட்டம், மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம் வைபவம் நடைபெற உள்ளது. எப்போ கல்யாணம்னா பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.